வணக்கம் மக்களே, இது நான் வரேன் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மனுவாவோட episode 31 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோட நிறுத்தியிருப்போம்? அதாவது வேலஃபரோட அம்மா வந்து ரொம்ப கொடுமைக்காரியான அம்மாவாக இருந்திருக்கும் போல இருக்குது. வேறு வேறு ஆளுங்க கூடலாம் சுற்றிட்டு சொந்த பையனையே வெளியில் துரத்தி விட்ரும். அதை பார்த்தோன்னே நம்ம நஃபுலா வந்துட்டு, உன் பையனையே வெளில துரத்தி விட்றியே, உனக்கெல்லாம் கேவலமாக இல்லை அப்படின்னு திட்டிட்டு வெளியில் போகும்போது நம்ம வேலஃபேர் அவங்க அம்மா வந்துட்டு அவனை நீ என் புள்ளையே இல்லைன்னு சொன்னாங்கன்னு கேட்டு போய் மாடியிலேருந்து குதிக்க போயிடுவான். குதிக்கலான்னு தான் நினப்பான். ஆனால் அதுக்குள்ளே நஃபுலா மனசை மாற்றி கூப்பிடலான்னு போகும்போது தெரியாமல் அவனே கீழே விழுந்துருவான். அவ்வளோதான், செத்தும் போயிடுவான். இப்போ மேலே கிங் ஆஃப் ஹெல்லு கிட்ட நம்ம நஃபுலா தூக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அம்மா சும்மா சும்மா நீ இந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு எதையாவது ஒரு பையனை தூக்கிட்டு வந்து பவரை கேட்டினா என்னாலலாம் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே உடனே வேலஃபர் வந்துட்டு, நான் என்ன வேணாலும் செய்கிறேன், நான் உங்களுக்காக மசாஜ் எல்லாம் பண்ணுறேன், ப்ளீஸ் எனக்கு மட்டும் வேலை போட்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டோன்னே கிங் ஆஃப் ஹெல்லும் அவனை டீமானா மாற்றிடுவாங்க. இதை தான் 3 மணி நேரமாக உட்காந்து இந்த பாபோட பொண்ணுங்க இருக்குங்கல்ல அவங்க கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இதை தான் நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். இந்த எபிசோட்குள்ளே போகலாம். அப்போ நம்ம வேலஃபர் வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, ரொம்ப ரொம்ப நன்றி, நான் பேசுனது எல்லாத்தையும் நீ இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்ட பற்றியா, அது வரைக்கும் ரொம்ப thanks. ஹபாடா முடிச்சிட்டானா? ஸோ எப்பா 3 மணி நேரமாக பேசி பேசி காதில் ரத்தமே வர வச்சிட்டான். இதில் thanks வேறு. ஆ ஓகே ஓகே சரி நீ படுத்து தூங்கு. ஆனால் என்னோடய பாஸ்ட்டை பற்றி பேசணுன்னு இப்போ தான் எனக்கு ஒரு மாதிரி மனசே அமைதியாகிற மாதிரி இருக்குது, அப்படியே இலகுவான மாதிரி இருக்குது. போச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா? ஐயையே என்ன எங்கள் அப்பா போட்ட சாப்பாட்டுக்கே இவன் இவ்வளோ பேசுகிறானா? இவெல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டா எப்படி பேசுவான்? இவனை வீட்டுக்கு கூட்டு வந்ததே தப்பாக போச்சே அப்படின்னு அந்த பொண்ணு யோசிச்சுட்டு இருக்கும். ஸோ என்னத்தை பேசுகிறானே தெரில, இவன்கிட்ட கேட்கவும் முடியலை, வாயை மூடுறானா மூடவும் மாட்றான். என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறான் நடுராத்திரியில் உட்காந்து. ஐயையோ இவன் வேற கிருபாச்சாரியார் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். சொற்பொழிவு இவன்ட்ட இப்போ யாராவது கேட்டாங்களா? வாயமும் மூடி வேற தொலைய மாட்டான். என்னடா என்னாச்சுன்னு கேட்குற? இல்லை உன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, உன் மனசில் என்னமோ ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லு. என் மனசுலலாம் எதுவும் ஓடலை. இவன் ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி கான்வர்சேஷன் ஆரம்பிக்கலாம் தானே இதெல்லாம் கேட்டுக்கு இருக்கான். எனக்கு எதுவும் இல்லைடா. ஆமாம் ஆமாம், நீ சொன்னோட தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னென்னா, நான் வந்து பாபு கூட ஒரு கஃபேக்கு போனேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே மீனுனா ரொம்ப ரொம்ப பயம் தெரியுமா? நான் மீனெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் அந்த அந்த மீன் மண்டையை நான் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்னால் அவனோட மூஞ்சியை மறக்கக்கூட முடியலை. மீனா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா இவ? அப்போ தான் நம்மளுக்கு யார் தெரிவாங்கன்னா சூஷி வருவான். அதாவது சூஷி அன்னைக்கு காரில் அடிபட்டு கீழே விழுந்தான்ல, அப்போ கூட நம்ம முயல் குட்டியை இந்த உங்கள் தங்கச்சி தூக்கிட்டு வந்துரும்ல, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ சூஷிக்கு என்னதான் ஆச்சு? சூஷி ரோட்டோரமாக ஒரு இடத்துல தன்னந்தனியாக உட்காந்துருப்பான். அதாவது மயங்கி கிடப்பான்.
என் தலை பயங்கரமாக வலிக்குது. பக்கத்துலேயே அந்த காக்கா மண்டாங்க உட்காந்துக்கிட்டு, ஹபாடா எந்திரிச்சிட்டியா மீன் மண்டா, ஏண்டா நல்ல வேலை உன்னை மனுஷங்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே காப்பாற்றி இந்த இடத்துக்கு பத்திரமா கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஹே இரு இரு, நீ அலெஜாண்ட்ரோ தானே? ஆ ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு பேரை சொல்லு, அலெஜாண்ட்ரோ மொலஜாண்ட்ரோன்னு. அது யாருன்னு எனக்கு தெரியாதுடா, என் பேர் கேமியோ. ஓ அப்படியா, சரி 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 சரி, எனக்கு தெரியாதுல்ல, என் பேர் சூஷி. சூஷி உடனே, ஆனால் நீ எப்படி என்னை ஹெல்ப் பண்ண? ஆ நீ வேலஃபர் சைடில் தானே இருந்த, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்கே உன் மேலே. ஆமாம், பெரிய உலகழகி இவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஊரில் விற்கிறாங்க. ஆளையும் மண்டையும் பாரு, மீன் மண்டை, உன்னை கொண்டு போய் கசாப்பு கடையில் கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டாங்கடா. இங்கே பாரேன், அதெல்லாம் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து அப்போதைக்கு ஒத்து போச்சு, அவ்வளோதான். ஓ அப்படி சொல்ல வரியா? ஆமாம் ஆமாம், இரு இரு இரு. ஆமாம், வின்ஃப்ரெட் எங்கே? வின்ஃப்ரெடா? யார்? அந்த முயல் குட்டியை சொல்கிறியா? ஆ ஏய், நீ எதுவும் அவனை கொண்டு போய் கசாப்பு கடையில் வித்துட்டியா? சொல்கிறான். இங்கே பாரு இங்கே பாரு, நான் உன்னை காப்பாற்றினதே தப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ. அவனை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க. என்னது கிட்னாப் பண்ணிட்டாங்களா? என்னடா இப்படி சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கான்? அவனை போய் நம்ம உடனே காப்பாற்றி ஆகணும். உனக்கிட்ட தான் விங்ஸ் இருக்குல்ல, வா நம்ம சீக்கிரமாக பறந்து போய் அவனை கண்டுபிடிச்சிடலாம். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் சரிதான், நான் மட்டும் தானடா லூசு பறப்பேன் அப்படின்னா கூட உன்னை என்கிட்ட இருந்து தூக்கிட்டு போகிறது, அதுவும் ரொம்ப தூரம்லாம் என்னால் பறக்க முடியாது. நம்ம பவர்ஸ் எல்லாமே வேர்ல்டுலலாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு உனக்கு தெரியாதா? ஓ ஆமாம் இல்லை, சரி விடு. இங்கே பாரு, அப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் வேணா என்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கொடுக்குறேன், அப்போ நீ பறப்பல்ல. அப்படியா? அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியலையே அப்படின்னோடனே நம்ம சூசி அவனோட வாய்க்குள்ளேருந்து ஒரு குண்டு பல்பு மாதிரி எடுத்துருவான். அதை பார்த்தோன்னே கேமியோவுக்கு அருவருப்பாயிடும். கருமோ வாய்க்குள்ளேருந்து எடுக்கிறான். இங்கே பத்தியா, இது பேர் தான் எலிக்சிர். நானே இதை தயாரிச்சிருக்கேன், அதுவும் என் உடம்புல இருக்கிற ஃப்ளூயிடை வச்சு. நான் இது மாதிரி எமர்ஜென்சிக்கு தேவைப்படும்னு அப்பப்போ இந்த மாதிரி நிறைய முட்டையை உள்ளே வச்சுருக்கேன் வாய்க்குள்ளே, அப்பப்போ எடுத்து தருவேன். கருமம் கருமம். இங்கே பாரு, எனக்கு பார்க்கும்போதே அருவருப்பாக இருக்குது. தயவு செஞ்சு அதை என் பக்கத்தில் கொண்டு வராத. அதை முதல்ல நான் குடிக்கவே மாட்டேன், குடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம பறக்கவே வேணாம், நம்ம நடந்து போயே கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனாலும் கடைசியில் அந்த காக்கா மண்டை அதை குடிச்சிட்டு நம்ம சூசியையும் தூக்கிட்டு தான் பறந்துக்கிட்டு இருப்பான். டேய் இரு இரு இரு, இந்த இடத்துக்கிட்ட வின்ஃப்ரெடோட அவுரா வந்துக்கிட்டு இருக்கு எனக்கு, அதே இடத்துலையே போய்கிட்டு இரு அப்போனோடனே கடைசியில் பார்த்தா நம்ம முயல் குட்டியை ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. என்ன கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க? நான் ஹெல்லில் எவ்வளோ பெரிய ஆளுங்களெல்லாம் வச்சு டோர்னமெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, இங்கே கடைசியில் ஒரு கூண்டுக்குள்ளே என்னை அடைச்சி வச்சுக்கிட்டு அப்படின்னு அந்த முயல் குட்டி ஒரு மாதிரி பாவமாக பார்த்துக்கிட்டு இதை எப்படி திறக்கிறதுன்னு வேற தெரியலை.
தோ அங்கே ஒருத்தன் போகிறான், அவனை கூப்பிடுவோம் அப்படின்னு நம்ம முயல் குட்டி யாரை பார்க்கும்னா அதாவது பாபை தான் பார்க்கும். இளைஞனை, இளைஞனா? யார் இங்கே இளைஞன்னு யாருமே இல்லையே, நான் மட்டும் தான் நிற்கிறேன் அப்படின்னு பாபு சுற்றி சுற்றி பார்ப்பானா. நீ தான் இளைஞனே, இங்கே வா. என்ன என்ன கூப்பிடுது? இங்கே பாரு, என் பேர் வந்துட்டு வின்ஃப்ரெட் ஃபோர்கா சினிஹெட் ஆஃப் பிளாக் ஷேர், அதுவும் ஹெல்லோட ஒரு ப்ரௌட் நைட்டுன்னு என்ன சொல்லுவாங்க. என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் உன்னால் சாதாரணமாக பார்க்கவே முடியாது தெரியுமா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கீங்க, இது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு வரப்போகுதுன்னு தெரியுமா? ஏ ஏ என்ன என்னது முயல் குட்டி பேசுதா அப்படின்னு பாபு கையில் வச்சிருந்த காஃபி கப்பை கூட கீழே போட்டுருவான். ஏய் நீ பேசுவியா? நீ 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 வார்த்தையெல்லாம் கூட பேசுவியா? பின்ன என்ன, நான் என்ன வயலினா வாசிக்கிட்டு இருக்கேன்? ஏன்டா அரை மணி நேரமாக நான் இதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன முட்டை கண்ணை வச்சு முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதிர்ச்சி மட்டும்தான் ஆகிறான், வாயிலிருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது. டேய் நான் சொல்கிறத கேட்டுட்டு தான் போடா அப்படிங்கிறதுக்குள்ள அந்த பாபு பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடிட்டானா, ஏய் இளைஞனே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றதுக்குள்ள பாபு தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடி போய் அவங்க பொண்ணுங்க ரூம் கதவை திறந்துட்டு, ஏ ஏ ஏ இங்கே பாருங்க ரெண்டு பேரும், அந்த அந்த முயல்குட்டி அந்த முயல்குட்டி அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பானா. அப்பா என்னாச்சு? அமைதியாகுங்க, என்னாச்சு? அப்பா என்னாச்சு? ஏன் முயல்குட்டிக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னோடனே டக்குன்னு அவங்க பொண்ணு பாட்டுக்கு எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிரும். ஐயையோ முயல்குட்டி என்னாச்சு உனக்கு அப்படின்னு நான் சொல்ல வர்றதை ஏதாவது கேட்குறாளா? ஐயோ ரெண்டு அகராதி பிடிச்சதுங்களா இருக்குங்க, எனக்கு வந்து சேர்ந்து வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லை அப்படின்னு அவங்க அப்பா நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு போயிட்டு, ஹே முயல்குட்டி உனக்கு உனக்கு ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஏய் இங்கே பாரு, நீ என்கிட்ட இருந்து தள்ளி நிற்கணும் புரிஞ்சுதா? நான் கிரேட் வின்ஃப்ரெட், நான் ஹெல்லோட பெரிய நைட்டு, என் பக்கத்துலலாம் இந்த மாதிரி சாதாரணமாக வர முடியாது. ஓ இதை பார்த்து தான் அப்பா பயந்துருக்காரா? அப்பா இங்கே பார்த்தீங்களா அது எப்படி அழகாக பேசுதுன்னு, இப்போ தான் முதல் வார்த்தையை சொல்லியிருக்கு. ஐ லூசு லூசு, ஐயோ இங்கே பாரு, என் பிள்ளைங்க மொத்தமும் பைத்தியங்களாக இருக்குங்களே, முதல்ல அதுக்கிட்ட இருந்து தள்ளி வா, அது பேசிக்கிட்டு தான் இருக்கு அப்பையிலேருந்து, ஏன்னா அது ரொம்ப பயங்கரமானது அப்படின்னு பாபு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ வேலைஃபர் என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு, கச்சா கச்சாங்குதுங்க, நம்மளை தூங்க விடுதுங்களா, என்ன என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே அப்படின்னு நம்ம வேலைஃபார் வந்து நின்னோன்னே அங்கே இருக்கிற ஜன்னலை யாரோ உடச்சிருவாங்க. என்னது இது ஜன்னலெல்லாம் உடச்சி கண்ணாடி சீலெல்லாம் தெரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நம்ம காக்கா மண்டையன் தான் இங்கே உள்ளே வந்துட்டு வின்ஃப்ரெடை தூக்கிக்கிட்டு இருப்பான். உடனே வேலஃபர், he cameo நீ இங்கே எங்கடா பண்ணிக்கிட்டு இருக்க உடனே அந்த பொண்ணு வந்துட்டு, ஏ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே, என்ன போய்கிட்டு இருக்கு, என்னது இது, இங்கே என்ன டிவி ஷோ எதுவும் நடக்குதா என்ன, வித்தியாசமான ஜந்துங்கெல்லாம் என் வீட்டுக்கு படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க, ஐயய்யா அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஏதோ உதிர்ந்து உதிர்ந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். என்ன உதிர்ந்து உதிர்ந்து விழுகுது அப்படின்னு அவள் தட்டி விட்டுட்டு மேலே பார்த்தா பள்ளி மாதிரி நம்ம சூசி அப்படியே செவுத்துல ஒட்டியிருப்பான். அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு வாழ்க்கையே வெறுத்துரும். நம்ம இன்னும் ஆஸ்டராத்து மட்டும்தான் பூனையிலேருந்து மனுஷனாக மாறலை, அதை மட்டும் தான் பார்க்கணும். மற்றபடி எல்லாத்தையுமே காட்டிட்டாங்க. அதே மாதிரி இன்னும் அந்த ஆரஞ்சு சட்டை ஒருத்தன் ஸ்டார்டிங் எபிசோடில் போனால நம்ம ஜூலியட் கூட அவளோட பவரை வச்சு மயங்க வச்சால அவனை இன்னும் காட்டவே இல்லை. அவனை எப்போ தான் காட்டுவாங்கன்னே எனக்கு தெரியல. அவனை எதுக்கு முதல்ல இந்த சீரீஸில் கொண்டு வந்தாங்கன்னே தெரில. ஆரஞ்சு சட்டை போட்டிருந்தான், அதோடு அவன் காணாமலே போயிட்டான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் தாமே பயம்.